என்ன பாட்டு? என்ன பாட்டுங்க? சத்தமா சொல்லுங்க. சொன்னது நீதானா? எங்க வீட்டுல வயசான ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, ஏய் இங்க வா, இந்த பாட்டு கேளு. நான் அந்த பாட்டு நான் கேட்ட பாட்டு தான். அதுல ஒரு சரணம் வரும் தெரியுமாங்க? ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா சொல்லிட்டு சொல்றாங்க. நெஞ்சில் ஒரு ஆலயம் தானே அந்த படம். அந்த படத்துல அந்த பொண்ணு ஏற்கனவே இன்னொருத்தனை விரும்பி இருப்பா. தமிழ் பெண்கள் எதையே யாரையேனும் காதலித்தால் அவர்களை கணவனாகத்தான் நினைத்து காதலிப்பார்களே தவிர மற்றவாறாக காதலிக்கின்ற மரபு தமிழ் பெண்களுக்கு இல்லை. அவள் வாழ்க்கையில் வேறு ஒருத்தரை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய கட்டாயம் வந்தது. அந்த பாட்டு அந்த பெண்ணுக்கு பொருந்தாது. ஆனா அந்த படத்தை பார்த்தா அந்த பொண்ணு